திருஅருட்பா ஆறாம் திருமுறை பூஜ்ஜியம் இருபது. பிள்ளை பெரு விண்ணப்பம். ஒன்று. இறைவனை தந்தையாகக் கொண்டு தன் விண்ணப்பத்தை இனி தாமதமின்றி ஏற்றுக்கொண்டு அருள் செய்ய வேண்டும் என்று முழு சரணாகதியுடன் வேண்டுகிறார். இரண்டு. அன்பர்களுக்காக விரைந்து அருளும் கருணைமிகு தெய்வமே, தன் விண்ணப்பத்தை தந்தை போல் கேட்க வேண்டும் எனக் கூறுகிறார். மூன்று. உயிரையும் உள்ளத்தையும் இனிமையாக்கும் அமுதமான இறைவனிடம் தன் வேண்டுகோளை ஞான நாடகத்தின் தந்தையாக ஏற்குமாறு கோருகிறார். நான்கு. தன்னை எல்லா காலங்களிலும் காக்கும் இறைவனே தந்தையும் குருவுமென்று உணர்ந்து தன் மனவுரையைச் சொல்லுகிறார். ஐந்து. வேதத்தின் மெய்ப்பொருளாக விளங்கும் கருணை அமுதமே, தந்தை தாயாக இருந்து தன் வேண்டுகோளை செவி கொடுக்கும் படி கேட்கிறார். ஆறு. பிழைகளைப் பொறுத்து தன்னை ஆட்கொண்ட இறைவன் இனி தன்னை விட்டுவிடாமல் அருள வேண்டும் என உரைக்கிறார். ஏழு. கடினமான மனத்தையும் கருணையால் உருகச் செய்து தன் உள்ளத்தில் இனிப்பாய் விளங்கும் இறைவனை அடைய வேண்டுகிறார். எட்டு. அறியாமை நிலையிலிருந்து தன்னை உயர்த்தி சத்குருவாக அருளிய தந்தையே தன் விண்ணப்பத்தை கேட்க வேண்டும் என்கிறார். ஒன்பது. பிறரின் துன்பத்தை பார்த்தால் தன் உள்ளம் கலங்குவதை இறைவன் அறிவான் என உரைக்கிறார். பத்து. பசி, நோய் போன்றவற்றால் மனிதர்கள் வாடுவதைப் பார்த்து தன் உள்ளம் பதறுவதை இறைவன் அறியாததா எனக் கேட்கிறார். பதினொன்று. வறுமை, நோய், முதுமை போன்ற துன்பங்கள் மனிதர்களை வாட்டும்போது தன் மனம் நடுங்குவதை வெளிப்படுத்துகிறார். பன்னிரண்டு. தெய்வமே, நோய் அறியாமையால் உயிர்கள் தளர்வதைப் பார்த்து தன் உள்ளம் அஞ்சுவதாகச் சொல்கிறார். பதிமூன்று. இறப்பின் செய்திகளை கேட்டாலே உள்ளம் குலுங்கி விடுகிறது என்பதை தெரிவிக்கிறார். பதினான்கு. மரண அழுகுரல் கேட்டால் உள்ளம் நடுங்குவதை இறைவன் அறிவான் என்கிறார். பதினைந்து. தன்னை நம்பியவர்கள் நோயுற்று துன்புறும்போது தன் மனம் சிதறுவதாக கூறுகிறார். பதினாறு. உறவினர் பிரிவை நினைத்தாலே உள்ளம் உடைவதாகச் சொல்கிறார். பதினேழு. நல்லவர்களின் உயிர் பிரிவைக் கண்டபோது ஏற்பட்ட துயரம் அளவில்லாதது என்கிறார். பதினெட்டு. கொடிய செயல்கள், கொலை போன்றவற்றைக் கேட்டாலே உடல் உள்ளம் எரிவதாகச் சொல்கிறார். பத்தொன்பது. இறப்புச் செய்தி கேட்டாலே தன் உள்ளம் கலங்குவது இயல்பு என உரைக்கிறார். இருபது. கொலைச் செய்திகள் கேட்டால் தன் உள்ளம் தாங்க முடியாமல் நடுங்குவதாக கூறுகிறார். இருபத்தொன்று. பொய், வஞ்சகம் கேட்டால் மனம் கலங்குவதை தந்தை அறிவான் என்கிறார். இருபத்திரண்டு. பசி பற்றிய செய்தி கேட்டாலே உள்ளம் பதறுவதைச் சொல்கிறார். இருபத்தி மூன்று. பிறர் துயரைச் சொல்வதைக் கேட்டாலே மனம் நொந்து போவதாகக் கூறுகிறார். இருபத்தி நான்கு. சகுனங்கள், விலங்குகள், பறவைகள் அனைத்தையும் பார்த்தும் பயம் எழுகிறது என்கிறார். இருபத்தைந்து. கொடிய உயிர்களையும் கொலை வழிகளையும் பார்த்து மனம் மயங்குவதாகச் சொல்கிறார். இருபத்தாறு. உடலில் வலி, இரத்தம் போன்றவற்றைக் கண்டாலே பிறர் துயர் என நினைத்து கலங்குவதாகக் கூறுகிறார்.
இருபத்தேழு இன்பம் கூட பிறர்க்கு துன்பமாக மாறுமோ என அஞ்சுவதாகச் சொல்கிறார். இருபத்தெட்டு மடந்தையர் காரணமாக பிறர் துன்புறுவார்களோ என பயந்து விலகியதைச் சொல்கிறார். இருபத்தொன்பது உணவின் இன்பத்திலும் பிறர் துன்பம் நினைந்து மனம் அஞ்சுவதாகக் கூறுகிறார். முப்பது இன்பம் தரும் உணவு கூட துன்பத்துக்குக் காரணமாகுமோ என அஞ்சுகிறார். முப்பத்தொன்று பிறர் வாட்டம் வருமோ என அஞ்சியே உணவு எடுத்ததாகச் சொல்கிறார். முப்பத்திரண்டு தூக்கம் வந்தாலும் பயத்தால் தூங்கி எழும்போது நடுங்குவதாகக் கூறுகிறார். முப்பத்தி மூன்று பகலும் இரவும் தூக்கமே பயத்துடன் கலந்ததாக இருப்பதாகச் சொல்கிறார். முப்பத்தி நான்கு கனவிலும் பயம் தொடர்வதைச் சொல்கிறார். முப்பத்தைந்து தூக்கமே ஒரு பயமாக மாறிய நிலையை வெளிப்படுத்துகிறார். முப்பத்தாறு கோபத்தால் பிறரை அடித்தபோது ஏற்பட்ட மனக்கலக்கம் இறைவன் அறிவான் என்கிறார். முப்பத்தேழு சிறு உயிர்களுக்கு தீங்கு வருமோ என எப்போதும் அஞ்சியதைச் சொல்கிறார். முப்பத்தெட்டு காமம், கோபம் போன்ற தீய குணங்கள் வருமோ என அச்சம் கொண்டதை வெளிப்படுத்துகிறார். முப்பத்தொன்பது தீய குணங்கள் தோன்றும் போதே நடுங்கியதை இறைவன் அறிவான் என்கிறார். நாற்பது கோயிலில் கூட தன்னை பற்றிய அச்சம் எழுந்ததைச் சொல்கிறார். நாற்பத்தொன்று உடலின் அசுத்தம் நினைத்து மனம் வாடியதை வெளிப்படுத்துகிறார். நாற்பத்திரண்டு உலக அறிவு, சாத்திரம் நினைத்தால் மனம் நொந்ததைச் சொல்கிறார். நாற்பத்தி மூன்று அறியாமையால் செய்த தவறுகளை நினைத்து உள்ளம் உடைந்ததைச் சொல்கிறார். நாற்பத்தி நான்கு வாக்குவாதங்களில் ஈடுபட்ட பின் ஏற்பட்ட மனநொந்தத்தைச் சொல்கிறார். நாற்பத்தைந்து பிறர் கொடுத்த பொருளை வாங்கிய போது ஏற்பட்ட மனக்குழப்பத்தைச் சொல்கிறார். நாற்பத்தாறு பொருள் ஆசையால் பிறர் அணுகுவார்களோ என பயந்து விலகியதைச் சொல்கிறார். நாற்பத்தேழு சிரிப்பு, மகிழ்ச்சி கூட பயத்துடன் கலந்ததாக இருப்பதைச் சொல்கிறார். நாற்பத்தெட்டு உலக வாழ்க்கையை பார்த்தாலே சஞ்சலம் வரும் என பயந்ததைச் சொல்கிறார். நாற்பத்தொன்பது மடந்தையரை பார்த்தாலே மனம் நடுங்கியதைச் சொல்கிறார். ஐம்பது இசை, நடனம், இன்ப அனுபவங்களிலும் உள்ளம் கலங்கியதைச் சொல்கிறார். ஐம்பத்தொன்று அழகிய ஆடை அணிந்த போதும் பயம் எழுந்ததைச் சொல்கிறார். ஐம்பத்திரண்டு உடலை மறைத்து நடந்து பயந்த நிலையைச் சொல்கிறார். ஐம்பத்தி மூன்று பெண்கள் நெருங்கினாலும் பயந்து விலகியதைச் சொல்கிறார். ஐம்பத்தி நான்கு பலவீனரை வலியார் அடிப்பதைப் பார்த்து உள்ளம் சிதைந்ததைச் சொல்கிறார். ஐம்பத்தைந்து கொள்ளை, திருட்டுச் செய்தி கேட்டாலே உடல் எரிந்தது போல் உணர்ந்ததைச் சொல்கிறார். ஐம்பத்தாறு சண்டை, கூச்சல் கேட்டாலே மனம் கலங்கியதைச் சொல்கிறார். ஐம்பத்தேழு பிறர் கண்ணீர் பார்த்தாலே தானும் அழுததைச் சொல்கிறார். ஐம்பத்தெட்டு பெரிய நகரங்களை அஞ்சித் தவிர்ந்ததைச் சொல்கிறார். ஐம்பத்தொன்பது மனிதர்களின் முகத்தை பார்த்தாலே அவர்களின் துன்பம் நினைத்து கலங்கியதைச் சொல்கிறார்.
அறுபது விலங்குகளின் வேதனையையும் பார்த்து பயந்ததைச் சொல்கிறார். அறுபத்தொன்று கடுமையான சொற்கள் கேட்டாலே நடுங்கியதைச் சொல்கிறார். அறுபத்திரண்டு வாடிய பயிர், பசித்தவர்கள் ஆகியோரைக் கண்டால் உள்ளம் உருகியதைச் சொல்கிறார். அறுபத்தி மூன்று சிறு தெய்வ வழிபாடுகளில் நடக்கும் உயிர்ப்பலிகளைப் பார்த்து பயந்ததைச் சொல்கிறார். அறுபத்தி நான்கு வலை, கண்ணி, கொலைக்கருவிகள் அனைத்தையும் பார்த்தால் நடுங்கியதைச் சொல்கிறார். அறுபத்தைந்து கருணையில்லாத கூட்டத்தை பார்த்து அஞ்சியதைச் சொல்கிறார். அறுபத்தாறு இறைவனைத் தவிர்ந்த மனநிலைகளை நினைத்தாலே பயந்ததைச் சொல்கிறார். அறுபத்தேழு உயரம், இயக்கம், இடங்கள் அனைத்திலும் பயம் இருந்ததைச் சொல்கிறார். அறுபத்தெட்டு உலகம் கொலை நெறியில் நிற்கும் போது மனம் வாடியதைச் சொல்கிறார். அறுபத்தொன்பது இந்த உலக அறிவு பெற்ற நாளிலிருந்து தொடர்ந்த பயத்தை கூறுகிறார். எழுபது தன்னை ஒருபோதும் பிரியாத தந்தை இறைவனே என்று உறுதிப்படுத்துகிறார். எழுபத்தொன்று உள்ளத்திலும் புறத்திலும் நிறைந்திருக்கும் இறைவனிடம் பிள்ளை போல் விண்ணப்பம் செய்கிறேன் என்கிறார். எழுபத்திரண்டு பயம், துயரம் எல்லாம் சொல்ல முடியாத நிலையில் உள்ளதை வெளிப்படுத்துகிறார். எழுபத்தி மூன்று வாழ்வியல் ஒரே பொருள் இறைவன் தவிர வேறு இல்லை என்கிறார். எழுபத்தி நான்கு தனக்கு எந்தச் சுதந்திரமும் இல்லை, எல்லாம் இறைவனுடையதே என்று சொல்கிறார். எழுபத்தைந்து சிறுவயதிலிருந்து உலக ஆசை இல்லாமல் இருந்ததைச் சொல்கிறார். எழுபத்தாறு பொய்யுலக ஆசையைத் துறந்து இறைவனை அடைந்ததை நினைவு கூர்கிறார். எழுபத்தேழு சிறுவயதில் தெய்வமே தந்தை என்று நம்பியதைச் சொல்கிறார். எழுபத்தெட்டு இறைவனைத் தவிர வேறு உரிமை இல்லை என்கிறார். எழுபத்தொன்பது வாழ்வு முழுவதும் இறைவனுக்கே உரியது என உறுதிப்படுத்துகிறார். எண்பது அன்பை மதிப்பவர்களை மதித்தேன், வேறு ஒன்றும் செய்யவில்லை என்கிறார். எண்பத்தொன்று இறைவன் அருள் அரசாட்சியை அறிந்தும் துயரம் தொடர்வது ஏன் எனக் கேட்கிறார். எண்பத்திரண்டு அனைத்தையும் கடந்த இறைவன் இருக்க பிள்ளை வருந்தலாமா எனக் கேட்கிறார். எண்பத்தி மூன்று எல்லா நிலைகளையும் ஆளும் தந்தையிடம் பிள்ளை துயரப்படுவது நியாயமா என்கிறார். எண்பத்தி நான்கு ஞான சபையில் ஆட்சி செய்யும் தந்தையே பிள்ளை வாடுதல் அழகா எனக் கேட்கிறார். எண்பத்தைந்து உலகம் முழுதும் இன்பம் வளர்த்திடும் தந்தைக்கு பிள்ளை பேதுரல் அழகா என்கிறார். எண்பத்தாறு இனி பிறவி இல்லை என உறுதி செய்த தந்தைக்கு பிள்ளை வருத்தமா என்கிறார். எண்பத்தேழு அருள் அரசன் இருக்க பயம் மலங்கள் இன்னும் ஏன் எனக் கேட்கிறார். எண்பத்தெட்டு அனைத்தையும் நடத்தும் தந்தைக்கு பிள்ளை தளர்வது அழகா என்கிறார்.
எண்பத்தொன்பது ஆதியுமந்தமும் கடந்த இறைவனிடம் பிள்ளை தளரலாமா என்கிறார். தொன்னூறு எல்லாம் செய்ய வல்ல சிவனிடம் தன் வாட்டம் ஏற்றதா எனக் கேட்கிறார். தொன்னூற்றொன்று பிழை இருந்தால் அறிவித்து திருத்த வேண்டும், பிறரைப் போல் விலக்கக் கூடாது என்கிறார். தொன்னூற்றிரண்டு குற்றமோ குணமோ தெரியாத நிலையில் தந்தை திருத்த வேண்டும் என்கிறார். தொன்னூற்று மூன்று தேவர்களே மயங்கும்போது தன் தவறுகள் புதிதா எனக் கேட்கிறார். தொன்னூற்று நான்கு கருணையே பொருள் எனக் கற்றேன், கலக்கம் வந்தால் என்ன செய்வேன் என்கிறார். தொன்னூற்றைந்து கலங்கினாலும் இறைவன் மீதான அன்பு குறையவில்லை என்கிறார். தொன்னூற்றாறு தன்னை பிழையென எண்ணாமல் அருள் செய்ய வேண்டும் என்கிறார். தொன்னூற்றியேழு உயிர் இரக்கம் ஒன்றே, அதுவே இறைவன் பாதம் என்கிறார். தொன்னூற்றெட்டு இரக்கம் நீங்கினால் உயிரே நீங்கும் என்கிறார். தொன்னூற்றொன்பது இரக்கம் தவிர வேறு ஆசை இல்லை என்கிறார். நூறு தன்னையும் இரக்கத்தையும் ஒன்றாக்கிய இறைவனிடம் பிள்ளை போல் பேசுகிறேன் என்கிறார். நூற்று ஒன்று தந்தையை வெறுப்பாக்கும் விளையாட்டுகளில் ஈடுபட்டதில்லை என்கிறார். நூற்று இரண்டு உலகச் சழக்குகளில் ஒருபோதும் ஈடுபடவில்லை என்கிறார். நூற்று மூன்று சண்டை, கோபம் போன்றவற்றில் ஈடுபடவில்லை என்கிறார். நூற்று நான்கு தீய வழிகளில் சென்றதில்லை என உறுதியாக கூறுகிறார். நூற்று ஐந்து கொலை, புலை வழிகளில் ஈடுபடவில்லை என்கிறார். நூற்று ஆறு தந்தை பயிற்றுவிக்கும்போது ஒருபோதும் ஒளிந்ததில்லை என்கிறார். நூற்று ஏழு தந்தை சொன்னதை மறுத்ததில்லை என்கிறார். நூற்று எட்டு பொருள், ஆபரணம் போன்றவற்றை கேட்டதில்லை என்கிறார். நூற்று ஒன்பது திருமணம், செல்வம் குறித்து பிறரை வருத்தியதில்லை என்கிறார். நூற்று பத்து தந்தையரிடம் வஞ்சகம் கொண்டதில்லை என்கிறார். நூற்று பதினொன்று தந்தையரை வன்மையாக பேசியதில்லை என்கிறார். நூற்று பன்னிரண்டு பிறர் தந்தையரை இகழ்வதைக் கேட்டால் மனம் தாங்கவில்லை என்கிறார். நூற்று பதிமூன்று இன்று வரை இறைவன் பணியை விட்டதில்லை என்கிறார். நூற்று பதினான்கு பொய்யுலக ஆசை இல்லாமல் இறைவனையே பிடித்துள்ளேன் என்கிறார். நூற்று பதினைந்து கருணையே உலகில் தன் செயல் என்கிறார். நூற்று பதினாறு பொய்யில்லா பயனாக இறைவனை பணிந்திருப்பதைச் சொல்கிறார். நூற்று பதினேழு தாய் தந்தை துணை எல்லாமும் இறைவன் என்பதால் தன் நிலை அவன் அறிவான் என்கிறார். நூற்று பதினெட்டு வேதமும் மந்திரமும் சொன்ன உண்மை தன் உள்ளத்தில் உறைந்துள்ளது என்கிறார். நூற்று பத்தொன்பது உண்மை அனுபவம் நிச்சயம் கிடைக்கும் என நம்பி காத்திருப்பதைச் சொல்கிறார். நூற்று இருபது உயர்ந்த நிலைக்கு ஏற்றப்பட்ட பின் ஏற்பட்ட சுழற்சியையும் இறைவன் அறிவான் என்கிறார். நூற்று இருபத்தொன்று அருளால் உயர்ந்த தருணத்தையும் இன்றைய தளர்வையும் இறைவன் அறிவான் என்கிறார்.
நூற்று இருபத்திரண்டு பிறர் குரல்கள் கேட்டால் ஏற்பட்ட கலக்கம் இறைவன் அறிந்ததே என்கிறார். நூற்று இருபத்தி மூன்று அருள் அமுதம் வரவிருக்கும் தருணம் இதுவென்று காத்திருப்பதைச் சொல்கிறார். நூற்று இருபத்தி நான்கு அரிய பேரின்பம் தரும் இறைவன் வருவதை எதிர்பார்த்து காத்திருப்பதைச் சொல்கிறார். நூற்று இருபத்தைந்து உள்ளத்தின் ஆவலைச் சொற்களால் சொல்ல முடியாத நிலையை வெளிப்படுத்துகிறார். நூற்று இருபத்தாறு பல வருட அனுபவங்களை முழுவதும் சொல்ல இயலாது என்கிறார். நூற்று இருபத்தேழு இனி எந்த ஆசையும் பயமும் இல்லை என்கிறார். நூற்று இருபத்தெட்டு பிறர்பால் இரக்கம் கொண்டதால் வந்த பயங்களை நீக்க வேண்டுகிறார். நூற்று இருபத்தொன்பது மாயை, வினை, ஆணவம் அனைத்தையும் அகற்ற அருள் வேண்டுகிறார். நூற்று முப்பது இனி தாங்க முடியாத நிலையில் இருப்பதால் அருள் இல்லையேல் உயிர் விடுவேன் என்கிறார். நூற்று முப்பத்தொன்று பயம் அனைத்தையும் நீக்கி அருள் அமுதம் தர வேண்டும் என்கிறார். நூற்று முப்பத்திரண்டு தன் விண்ணப்பத்தை ஏற்று முழுமையாக ஆட்கொள்ள வேண்டுகிறார். நூற்று முப்பத்தி மூன்று இனி சிறிதும் தாங்க இயலாது, முழு கருணையால் அருள் செய்ய வேண்டும் என்று இறுதியாக பணிவுடன் முறையிடுகிறார்.